வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் புதுநகரில் பாதாள சாக்கடை வாய்க்காலில் இருந்து ஜூன் பதினோராம் தேதி வெளியேறிய விஷவாயு தாக்கி மூன்று பேர் இறந்தனர். அதிகாரிகள் ஆய்வு நடத்தி பாதுகாப்பு நடவடிக்கைகளை உறுதி செய்தனர். நேற்றிரவு அப்பகுதியில் மீண்டும் விஷவாயு துர்நாற்றம் வீசியது. இதனை அடுத்து அப்பகுதி மக்கள் புதுச்சேரி விழுப்புரம் தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். இதனால் ஒரு கிலோமீட்டர் தூரத்திற்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. மறியலில் ஈடுபட்டவர்களிடம் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது போலீசாருக்கும் மக்களுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. சுத்திகரிப்பு நிலையத்தை வேறு இடத்திற்கு மாற்ற வேண்டுமென மக்கள் கோரிக்கை விடுத்தனர்.
இப்ப ரெண்டு மூணு நாளா மறுபடியும் ஊர்ல வந்துட்டு இப்ப இவங்க சரி பண்ணாங்க, பயங்கர ஸ்மெல் வருது. இதை கேட்டு நாங்க வந்துட்டு இப்ப அந்த பிளான்ட்டுக்கு போனோம். பிளான்ட்டுக்கு போனாக்கா அது மிஷின் இயக்குற ஒருத்தவங்களும் யாருமே இல்ல. கேட்டதுக்கு மேனேஜர் வர வரேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு வீடியோ வச்சிருக்காங்க. ஆனா இது வரைக்குமே எந்த ரெஸ்பான்ஸ் இல்ல. நாங்க கேட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரமா இருக்கிறோம். எங்களுக்கு பிளான்டே வேணாம்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிறோம். ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட்ல கொடுக்க சொல்றேன். எம்எல்ஏ என்ன சொல்றாருன்னா கேட்டானாக்கா அதை குடுக்குற குடுக்குறேன்னு அவங்ககிட்ட இவங்ககிட்ட பேசுறாரு. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை.
அஞ்சு மணிக்கு லைட்டாக மூவ் ஆரம்பிச்சுங்க. இருக்க இருக்க ஸ்மெல் அதிகமாக வர ஆரம்பிச்சு. உள்ளே உட்கார முடியல, வீட்டுக்குள்ளே உள்ளே வெளியே நிற்க முடியல. மக்கள்லாம் வந்து அப்புறம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் எல்லாம் வந்து உட்காந்துட்டாங்க. கரெக்டாக ஒரு மாதம் தான் ஆக போகுது. நாளைக்கு ஒரு மாதம் அந்த பொண்ணு செத்து ஒரு மாதம் இந்த சம்பவம் நடந்தது. இப்போ மறுபடியும் இது மாதிரி ஆகுது. இந்த மாதிரி தொடர்ந்து நம்ம எங்கே போகிறது? இப்போ தமிழ்நாட்டில் அத்திப்பட்டு ஒன்று இருந்துச்சுல, அப்புறம் அது மாதிரி புது காணாம போக வேண்டியதுதான். எங்கே காலி பண்ணிட்டு எங்கே போக முடியும் சொல்லுவோமா? இதுக்கு ஒரு நிரந்தரத்தை நல்லது நம்ம எடுத்தால் நம்ம நல்லது.
பிரான்ஸ் நாட்டின் சுதந்திர தின விழா புதுச்சேரியில் உள்ள பிரெஞ்சு தூதரகத்தில் நேற்று மாலை கொண்டாடப்பட்டது. விழாவில் தலைமைச் செயலர், அமைச்சர்கள், டிஜிபி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விழாவில் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தது. இதனையடுத்து பெரிய கடை போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஜெய்சங்கரை ஆயுதப்படைக்கு இடமாற்றம் செய்து டிஜிபி சீனிவாஸ் உத்தரவிட்டார்.
புதுச்சேரி கல்வித்துறையில் காமராஜர் பிறந்த நாள் விழா மாணவர் தினமாக ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு விழா கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் இன்று நடந்தது. கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினியின் ஆலோசனைப்படி இந்த ஆண்டு விழாவில் வெளிநாடுகளின் கலாச்சாரம் மற்றும் பண்பாடு மாணவர்கள் மூலம் வெளிப்படுத்தப்பட்டது. விழாவில் பல்வேறு நாடுகளின் கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் வகையில் அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இதில் மாணவ மாணவியர் வெளிநாட்டு மக்களைப் போல் வண்ண உடை அணிந்து அந்தந்த நாட்டின் பண்பாடு மற்றும் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தி அசத்தினர். மேலும் அந்தந்த நாட்டினுடைய உணவு, பழக்க வழக்கம் மற்றும் நடனங்களை பொதுமக்களுக்கு விளக்கினர்.
இன்னைக்கு காமராஜரோட பர்த்டே. ஸோ அவங்க மாணவர்கள் தின விழாவை முன்னிட்டு கதிர்காமம் அரசு பெண்கள் மேல்நிலை பள்ளியில ஒவ்வொரு நாட்டோட கலாச்சாரம் எப்படி இருக்கும், அவங்களோட பண்பாடு எப்படி இருக்கும் அப்படின்றத பத்தி எல்லாரும் ஆர்கனைஸ் பண்ணி செய்கிறாங்க. நாங்கள் வந்து இங்கிலாந்து நாட்டை பற்றி செய்கிறோம். நான் தான் இங்கிலாந்து நாட்டோட குயின். இங்கே வந்து இது மூலியமா இங்கிலாந்து நாட்டில் எப்படிலாம் வந்து இருக்கிறாங்க, அவங்க எப்படி அவங்களோட பண்பாடு எப்படி இருக்கு, அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத பற்றி நாங்கள் இந்த விழா வந்து ஆர்கனைஸ் பண்ணது மூலயமா தெரிஞ்சுக்கிட்டோம்.
எங்கள் ஸ்கூலில் வந்து இங்கிலாந்துன்ற டாபிக் கொடுத்துருக்காங்க. இந்த நாட்டோட கல்ச்சர், ஃபுட், அப்புறமேட்டுக்கு அவங்க அந்த நாட்டு ராணி எலிசபெத் எல்லாருமே இங்கே இருக்காங்க. ஸ்போர்ட்ஸ் எல்லாமே இங்கே நடக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது நம்ம நாட்டு கல்ச்சரோட கம்பேர் பண்ணும்போது. அவங்க ஃபுட்லேருந்து எல்லாமே ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் இருந்துச்சு, நல்லாவும் இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து நிறைய விஷயம் நாங்கள் வந்து இங்கிலாந்தை பற்றியும் கற்றுக்கிட்டோம். Thank you.
இந்த ட்ரெஸ்க்கு பேர் வந்து கிமோனோ ட்ரெஸ். இது வந்து எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த மாதிரி எங்கள் ஸ்கூலில் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தந்திருக்காங்க. அதுக்கப்புறம் எங்கள் ஹெச்எம் என்னை இதுக்கு அனுமதித்ததுக்கு ரொம்ப நன்றி. என்னை இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு அதை விட ரொம்ப நன்றி. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் எல்லாரும் இதை டீம் ஒர்க்காக செஞ்சு எங்கள் டீச்சர்ஸ் எல்லாம் எங்களுக்காக கஷ்டப்பட்டு இந்த நாங்கள் செய்கிறோம். இந்த வேஷம் வந்து எப்படின்னா, ஜாப்பனீஸில் வந்து அவங்க வந்து உடையை வந்து ஒழுங்காக போட்டு அவங்க ரொம்ப இதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க. அவங்க கல்ச்சுரலில் வந்து இந்த மாதிரி தான் இருப்பாங்க.
எங்க ஸ்கூல்ல வந்து மாணவர்கள் தினா இந்த மாதிரி எக்ஸிபிஷன் நடக்குது. எங்களுக்கு வந்து சைனா எக்ஸிபிஷன் தான். எங்களுக்கு வந்து இதுல என்னென்ன கத்துக்கிட்டேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் வந்து டிராகன் டிராகன் வந்து லோங் அப்படின்னு சொல்லி சைனீஸ்ல சொல்லுவாங்க. நான் சைனீஸோட நேஷனல் அனிமல் எதுனா ஜெயிண்ட் பாண்டா, அதுக்கு வந்து ஜாங் மோ அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நூடுல்ஸ் நூடுல்ஸ் வந்து எப்படி சாப்பிடுவாங்க அப்படின்றதும் நம்ம இதுல கத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் இதோடைய டிராகன் வந்து டிராகன் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லி சைனீஸ்ல சொல்லும் போது லோங் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி இதை கத்துக்கிட்டதுல எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, ஒரு சைனீஸ் மொழியை நான் கத்துக்கிட்டேன், ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு. அதுக்கும் மேல இந்த சைனீஸ்ல வந்து நிறைய வந்து அந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவங்க சைனீஸ்ல வந்து ஐஸ்கிரீம் இன்வைட் பண்ணிருக்காங்க, நூடுல்ஸ் இன்வைட் பண்ணிருக்காங்க, எல்லாமே அங்கதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்வைட் பண்ணிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. Thank you.
கண்காட்சிக்கான ஏற்பாடுகளை பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள் செய்திருந்தனர்.
கல்விக்கண் திறந்த காமராஜரின் பிறந்தநாளை முன்னிட்டு அனைத்து கவர்மெண்ட் அரசு பள்ளி மாணவ மாணவிகளுக்கான ஒரு நிகழ்வு நடைபெற்றது. அது என்னவென்றால், இருபத்தைந்து நாடுகளுடைய பண்பாடையும் வெளிப்படுத்தும் விதமாக அந்நிகழ்வானது அமைந்திருந்தது. இதன் காரணமாக பள்ளி மாணவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் இருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் அம்மாணவர்கள் பல்வேறு நாடுகளை பற்றியும் அவர்களுடைய பண்பாடு பற்றியும் கலாச்சாரங்களை பற்றியும் தெளிவாக தெரிந்து கொண்டார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அனைத்து பள்ளி மாணவர்களும் வந்து பார்வையிடுமாறு நிகழ்ச்சி அமைந்துள்ளது. இதன் காரணமாக அனைத்து மாணவர்களும் அனைத்து நாடுகளை பற்றியும் அந்த உணவு பழக்க வழக்கம், உடை, அவர்களது நடனம், அவர்களது இசை போன்ற பல தரவுகளையும் தெரிந்து கொள்ளும் வகையில் நிகழ்வானது அமைந்துள்ளது. இதன் காரணமாக நம் அரசாங்கம் ஏற்படுத்திய இந்த நிகழ்வானது பள்ளி மாணவிகளுக்கு மிகவும் பயனுள்ள வகையில், மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்ததாக எண்ணுகின்றேன்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் சத்தியமங்கலம் விதைகள் வாசகர் வட்டத்தின் சார்பாக ஏழாம் ஆண்டு புத்தக கண்காட்சி தொடங்கியது. ஏழு நாட்கள் நடைபெறும் கண்காட்சியில் கதைகள், கட்டுரைகள், கவிதை மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட புகழ்பெற்ற எழுத்தாளர்களின் படைப்புகள், குழந்தைகளுக்கான காமிக்ஸ், விடுகதைகள், பொது அறிவு, கார்ட்டூன், தேசத் தலைவர்கள், பொன்மொழிகள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட தலைப்புகளில் புத்தகங்கள் வைக்கப்பட்டுள்ளது. தினமும் மாலையில் பல்வேறு தலைப்புகளில் எழுத்தாளர்கள், கவிஞர்கள், சூழலியலாளர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றுகின்றனர். சத்தியமங்கலம் விதைகள் வாசகர் வட்டத்தின் சார்பாக நடைபெறும் ஏழாம் ஆண்டு புத்தக கண்காட்சியில் ஏராளமான பள்ளி மாணவ மாணவிகள் பங்கேற்று புத்தகங்களை வாங்கிச் சென்றனர்.
ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா ஃபோன் தான் ஒரு அடிப்படையாகவே ஒரு டைம் கில்லராக இருக்குது. ஸோ அதைய இது பண்ணி பார்த்தோன்னா இப்போ புக்ஸுன்றது வந்து நம்ம பிடிச்சி வாங்குறனால அது எந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸும் இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ எங்களுக்கு பிடிச்ச புக்ஸ் வாங்கி படிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ஒரு ஒரு நல்ல க ஒரு நாலேஜ் கெயின் பண்ணுற ஃபீலாக இருக்குது. இங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் புக்ஸ் இருக்கிறனால எங்களுக்கு பிடிச்சி வாங்கி அந்த புக்ஸை படிக்கிறதுல எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறோம். ஹிஸ்ட்ரி, அப்புறம் இந்த மாதிரி சயின்ஸ் பற்றின புக்ஸ், அப்புறம் நிறைய லீடர்ஸ் பற்றி படிக்கிறது, அப்புறம் ஃப்ரீடம், நிறைய லீடர்ஸ் பற்றி படிக்கிறனால நல்ல ஒரு கெயின்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி.
புதுச்சேரி நகர பகுதியில் உள்ள மார்க்கெட், ஹோட்டல்கள், திருமண மண்டபங்கள், வணிக வளாகங்கள் மற்றும் வீடுகள் ஆகியவற்றில் இருந்து நாள் ஒன்றுக்கு முன்னூறு டன் குப்பைகள் சேகரிக்கப்படுகிறது. இவை குருமாம்பேட்டை பகுதியில் உள்ள குப்பை கிடங்கிற்கு எடுத்துச் செல்லப்பட்டு அங்கு தரம் பிரிக்கப்படுகிறது. குப்பை கிடங்கு சேகரிக்கப்படும் குப்பைகளால் சுற்றுச்சூழல் வெகுவாக பாதிக்கப்படும் அபாயம் நிலவுகிறது. இந்நிலையில் பல ஆண்டுகளாக குவிக்கப்பட்டுள்ள குப்பை மேடுகளை உடனே அகற்ற அரசுக்கு தீர்ப்பாயம் உத்தரவிட்டுள்ளது. இதனை அடுத்து ஒருங்கிணைந்த திடக்கழிவு மேலாண்மை திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டு அதன் மூலம் குப்பைகளை தரம் பிரித்து இயற்கை உரமாக மாற்றும் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
இதன்படி சென்னையை சேர்ந்த கிரீன் வாரியார் என்ற நிறுவனம் குப்பைகளை இயற்கை உரமாக மாற்றும் திட்டத்தை இரண்டு மாதங்களுக்கு முன்பு துவக்கியது. இத்திட்டத்தின் மூலம் தயாரிக்கப்பட்ட ஐம்பது டன் இயற்கை உரத்தை புதுச்சேரி கிராம பகுதியில் உள்ள விவசாய நிலங்களில் பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த இயற்கை உரத்தில் நைட்ரஜன், பொட்டாஷ், பாஸ்பரஸ் உள்ளிட்டவை அடங்கியுள்ளது. விவசாய விளைநிலங்கள் மட்டுமின்றி வீடு தோட்டம், மாடித்தோட்டம் என அனைத்திற்கும் இந்த இயற்கை உரத்தை பயன்படுத்தி பயனடையலாம். ரசாயன உரங்களின் விலை அதிகமான நிலையில் இந்த உரத்தை பயன்படுத்தி விவசாயிகள் பயனடையலாம்.
ஒரு பச்சை குழந்தைங்க ஒரு வருஷமா காமிக்க கூடாதுன்னு சட்டம் இருக்கா சொல்லு? நான் எந்த தப்பு பண்ணல. இப்ப காவல்துறை எதுக்கு, அப்புறம் கோர்ட் எதுக்கு? ஏதோ ஒரு முடிவு எடுக்கணும்லங்க. எந்த முடிவும் எடுக்க மாட்டேங்கிற, வாய்தா மட்டும் போயிட்டு இருக்குது.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் பொள்ளாச்சி ரோட்டைச் சேர்ந்தவர் பூபதி. இவரது மனைவி லட்சுமி. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்நிலையில் குழந்தைகளுடன் பூபதி மாயமானதாக கூறி லட்சுமி போலீஸ் ஸ்டேஷன் முன் அமர்ந்து தர்ணாவில் ஈடுபட்டார். குழந்தைகளுடன் மாயமான கணவரை கண்டுபிடித்து தரக்கோரி புகார் அளித்தும் கண்டுகொள்ளவில்லை என புகார் கூறினார். குழந்தைகளை கண்டுபிடித்து தரும் வரை போராடப் போவதாக தெரிவித்தார். போலீசார் அவரை சமாதானம் செய்து புகார் அளித்தால் குழந்தையை கண்டுபிடித்து தருவதாக உறுதி கூறினர். பின்னர் லட்சுமி குழந்தைகளை கண்டுபிடித்து தரக்கோரி புகார் மனு அளித்துச் சென்றார்.
என்ன போனாங்க, அவங்க அம்மா குழந்தை எடுத்துட்டு போயிடுச்சு. அப்புறம் அவன் எடுத்து வளர்த்திட்டு இருந்தா அப்படி. அப்புறம் வந்துட்டு இப்ப கோர்ட்ல அவங்க கேஸ், குழந்தை என்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கேஸ் போட்டிருக்காங்க. வாய்தா தான் இந்த போன வாரத்துல வந்தது. இந்த அம்மா அந்த ஆளு வந்துட்டு இந்த அம்மா போயிடுச்சு. அங்க கோர்ட்ல சண்டை, குழந்தை எங்க இருக்குன்னு கேட்டுக்க மாட்டேங்குது, சண்டை போட்டாங்க.
சண்டையெல்லாம் இல்ல, என் குழந்தைய காமிங்கன்னு காலில் தான் விழுந்து சண்டையெல்லாம் போடல.
இல்ல இல்ல, நீங்க சொல்றீங்க, அவங்க சொல்றதுன்னு எங்களுக்கு தெரியும்.
பின்ன அவங்க சொல்றதை நீங்க கேப்பீங்களா?
நீங்க அவங்க சொல்றது நீ சொல்றது கேக்குறமா. அவங்க வந்து அப்படியே வந்து இந்த அம்மாவே சொல்லுது, ஒரு ஆள் இங்க அனுப்பி விடுங்க, ஒரே சண்டையா இருக்குது. இந்த அம்மாவும் சொல்லுதுங்க, அந்த ஆளும் சொல்லுதுங்க.
புதுச்சேரி காமராஜர் மணி மண்டபத்தில் கலை பண்பாட்டுத்துறை சார்பில் காமராஜர் நினைவு நூலகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த நூலகத்தை முதல்வர் ரங்கசாமி இன்று திறந்து வைத்தார். சபாநாயகர் செல்வம் மற்றும் ஜான்குமார் எம் எல் ஏ, அதிகாரிகள் உட்பட பலர் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய முதல்வர் ரங்கசாமி, மாணவர்கள் நல்ல நூல்களை படித்து தங்கள் திறமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தினார்.
நூல்களை படிக்கின்ற பழக்கம் பிள்ளைகளுக்கு வர வேண்டும். இப்ப என்ன, அதாவது புதிய தொழில்நுட்பத்துல எத்தனை வளர்ச்சி வந்திருந்தாலும் எப்படிப்பட்ட செய்திகள்லாம் உடனடியாக கையிலே வச்சு பார்த்து தெரிஞ்சு கொள்ள முடியும் நிலையில் இருந்தாலும் நல்ல நூல்களை வாசிக்கின்ற பழக்கம், நூலகத்தை வந்து நூல்களை எடுத்து படித்தாலும் அந்த படித்து அது ஆழ்ந்தாதான் அந்த பிள்ளைகளுக்கு செய்திகள் மனதிலே இருந்து கொண்டிருக்க முடியும். நல்ல நூலை படிக்க வேண்டும். அந்த படிக்கின்ற பழக்கம் இன்னும் பாருங்க, பெரியவங்களாம் சொல்லுவாங்க, நான் இரவு ஒரு மணி நேரமாவது படிக்க தோணுங்க. வயதானவங்க கூட சொல்லுவாங்க, இரவுல ஒரே ஒரு மணி நேரமா நான் படிக்க நூல் நல்ல நூலை வைத்து படிப்பது வழக்கம். அப்படி படிக்கிறவங்க பாருங்க, நல்ல பேச்சாற்றல் இருக்கும், நிறைய செய்திகள் தெரியும், செய்திகள் மற்றவங்க சொல்ல முடியும். படிக்கல எப்படி சொல்ல முடியும்? நிறைய செய்தி தெரியணும், நல்ல செய்திகள் தெரியணும், நம்முடைய வரலாறு தெரியணும், புராணங்களுடைய இது புராணங்கள் என்ன இருக்குது இது மாதிரி தெரியணும். ஆன்மீக நிலையில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும். இதெல்லாம் இருக்குன்னா நல்ல நூல்கள் படிக்கணும். அப்ப நல்ல நூல்கள் படிச்சாதான் நம்ம மற்றவங்க பேசும்பொழுது அந்த என்ன படிச்சோமோ அதை மற்றவங்க சொல்ல முடியும், பேச முடியும். அப்ப நல்ல நூல்களை படிக்க வேண்டும். என்னை எடுத்துங்க, நான் நேரம் நூல் படிச்சிருக்க முடியுமா? படிச்சிருக்க முடியாது. படிக்கிற வாய்ப்பு இல்லை. இப்ப படிக்கிற பழக்கம் எனக்கு அதிகமா இல்லை, விட்டு போச்சு. நான் அந்த பன்னிரெண்டாவது அந்த நிலையில படிக்கும் பொழுதே அப்போ நூல்களை படிக்கிற பழக்கம் விட்டு நான் வேற மாதிரி வந்துட்டேன். ஆனா நீங்க படிச்சவங்க நிறைய படிச்சவங்க சொல்லுவேன், நான் காதை கேட்டுக்குவேன். அப்போ நான் காதை கேட்டுக்குவேன், அது எனக்கு மறக்காது, செய்தி தெரியும். என்னுடைய நண்பர்லாம் கேட்பாங்க, சில பேசும்போது எப்படி நீ பேச, கம்பராமாயணம் திடீர்னு பேசுற, மகாபாரதத்துல பேசுற, இது மாதிரி மணிமேகலை குண்டலகேசி இது மாதிரி சொல்ற, எப்படி சொல்லுவாங்க. நான் பன்னிரெண்டாம் வகுப்பு அந்த சமயத்தில் படிக்கும்போது படிச்ச செய்திகள் அப்போ அது தெரிஞ்சு ஒரு படிச்சுட்டு இருந்தோம். அப்ப அந்த அதுல என்ன சாரம் என்ன இருக்கிறது அப்படின்றது அப்போ அப்போ படிச்ச செய்திகள் பேசும்போது எனக்கு வரும். என் நண்பர்கள் கேட்பேன், திடீர்னு சொல்ற எப்படி சொல்றேன்னு. மகாபாரதம் சொல்ற எப்படி சொல்றேன். மகாபாரதம் படிச்சேன் தெரியுது, அது சொல்ற மற்றவங்க சொல்றோம். மகாபாரதம் அந்த வாழ்க்கை வாழ்க்கைனா என்ன அப்படின்றத வந்து நீங்க மகாபாரதத்தை படிச்சா முழு மகாபாரதம் நல்லா படிச்சு முடிச்சா நான் எத்தனை கிளை கதைகள்லாம் அது இருக்கும். கிளை கதைகள் அப்படின்னு சொல்லலாம், ஆனா அது வாழ்க்கைக்கு உகந்ததாக தான் இருக்கும், வாழ்க்கை சார்ந்ததாக தான் இருக்கும் ஒவ்வொன்றுமே. திருக்குறள் நல்லா படிச்ச, திருக்குறளை படிச்சா வாழ்க்கையில வேற எதுவும் தேவையில்லை. நெறிமுறையான ஒரு நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொன்னால் அது அரசனாக இருந்தாலும் சரி, ஆண்டியாக இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, அந்த திருக்குறளை படிச்சு முடிச்சு தெளி தெளிவு அறிஞ்சிருந்தா நல்ல வாழ்க்கை செம்மையா இருக்க முடியும். அப்ப என்ன நூலை படிக்கிறது தான், அந்த நூலை அது படிப்பேன். இது மாதிரி தமிழ பாருங்க எத்தனையோ நூல்கள், எப்படி எல்லா வகையான நூல்களும் இருக்கின்றது, அதனை படிக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு அந்த பழக்கம் வர வேண்டும். படிக்கின்ற பழக்கம் பிள்ளைகளுக்கு மாணவர்களுக்கு வர வேண்டும். பாடப்புத்தகம் படிக்கிறது ஒரு விதம், படிக்கிறது தேர்வுக்கு வெற்றி பெறுவதற்கு. நல்ல நூல்களை படிக்கிற பழக்கத்தின் மூலமாக நல்ல நெறியான வாழ்க்கை வாழ்வதற்கான செய்திகள் தெரிந்து கொள்ள முடியும். இது படிக்கும் பொழுது பாடப்புத்தகம் படிக்கிறது கொஞ்ச நேரம் இந்த பொது அறிவு சார்ந்த நூல்களை படிப்பது, இது மாதிரி நல்ல நூலை படிக்கின்ற பழக்கத்தை வைத்துக் கொண்டால் அவர்கள் வாழ்க்கையில் செம்மையாக சிறப்பாக வாழ முடியும்.
சேலம் மாவட்டம் அயோத்தியாபட்டணம் ராம்நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ஜனார்தனன். இவர் அயோத்தியாபட்டணத்தில் நகைக்கடை வைத்துள்ளார். கடந்த பனிரெண்டாம் தேதி இரவு குடும்பத்துடன் கேரளாவில் உள்ள உறவினர் வீட்டுக்கு சென்றார். அதிகாலை நான்கு மணிக்கு வீட்டுக்கு வந்து பார்த்தபோது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு திறந்து கிடந்தது. பீரோவில் இருந்த அறுபது பவுன் தங்க நகைகள், ஐந்தாயிரம் ரூபாய் பணம் திருடு போயிருந்தது. ஜனார்தனன் காரிப்பட்டி போலீசில் புகார் கூறினார். கைரேகை நிபுணர்களுடன் போலீசார் சோதனை செய்தனர். அப்பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருகின்றனர்.
மதுரை கப்பலூர் சுங்கச்சாவடியில் உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டணம் விலக்கு அளிக்க வேண்டுமென பல தரப்பினர் கோரிக்கை வைத்தனர். இது தொடர்பாக கலெக்டர் அலுவலகத்தில் அமைச்சர் மூர்த்தி, கலெக்டர் சங்கீதா மற்றும் அதிகாரிகள் ஆலோசனை நடத்தினர். ஆலோசனையை அடுத்த வாரம் மீண்டும் தொடர முடிவெடுக்கப்பட்டது. அதுவரை உள்ளூர் வாகனங்களுக்கு கட்டண விலக்கு அளிப்பது என முடிவெடுக்கப்பட்டுள்ளது.
கொடைக்கானலில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கொடைக்கானல் முக்கிய சாலையான அண்ணா சாலையில் தினமும் போக்குவரத்து நெரிசல் அதிகமாகி வருகிறது. போக்குவரத்து நெரிசலால் உள்ளூர் மக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். போக்குவரத்து நெரிசலுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டுமென பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
காவிரியில் நாள் ஒன்றுக்கு இரண்டு டி எம் சி தண்ணீர் திறக்க வலியுறுத்தி திருச்சியில் விவசாய சங்க தலைவர் ஐயா கண்ணு தலைமையில் விவசாயிகள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் பெண்கள் மற்றும் விவசாயிகள் ஒப்பாரி வைத்து நூதன முறையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
இப்ப கர்நாடகா ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு சொல்றாரு. இப்போ ஜூன் மாசம் வந்து நைன் பாயிண்ட் ஒன் நைன் இது கொடுத்துருக்கணும். இப்போ ஜூலைல முப்பத்தி நாலு கொடுத்துருக்கணும், இப்ப தரணும். ஆனா கொடுக்க மறுக்கிறது. ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு முதலமைச்சர் சொல்றாரு. மத்திய சர்க்கார் அந்த கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்ணணும். உச்சநீதிமன்ற உத்தரவை கேட்காதவர்களை டிஸ்மிஸ் பண்ணி ஒரு லட்சம் கோடி நஷ்டஈடு வாங்கி தரணும் விவசாயிக்கு. அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதற்காக விவசாயம் எல்லாம் சாவுறான். இன்றைக்கு இன்றைக்கு கர்நாடகா தண்ணி விடல, ஆனா இங்க கர்நாடகா பேங்க் இங்க இருக்கு, எதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கு? அடுத்தது நெய்வேலியிலிருந்து அங்க போகுது கர்நாடகா கரண்ட் போகுது. அந்த கரண்டை முதலமைச்சர் கட் பண்ணணும் முதல்ல, தமிழக முதலமைச்சர். ஏன் நெய்வேலியிலேருந்து கரண்ட் கர்நாடகா தரீங்க, எங்களுக்கு தண்ணி தர மாட்டேங்கிறான். இப்போ ரெண்டு டிஎம்சி ஒரு நாளைக்கு கொடுக்கணும், முக்கால் டிஎம்சி திறந்து விடுறேங்கிறாங்க. இது என்ன நியாயம் என்பதற்காகத்தான் இன்று மூன்று விவசாயிகள் இறந்து விட்டார்கள் என்று ஒப்பாரி வைத்து எங்களுக்கு நியாயம் வழங்குங்கள் என்று இந்த போராட்டம் நடத்துகிறோம். இந்த போராட்டத்துக்கு பிறகு நெய்வேலிக்கு போறோம், மெட்ராஸுக்கு போறோம், உச்ச நீதிமன்றத்திலே சென்று உச்ச நீதிமன்றமே உனக்குள்ள அதிகாரத்தை ஏன் வந்து நிறைவேற்ற மறுக்கிறார்கள் என்று அங்கே போராட்டம் இருக்கின்றோம்.
விருதுநகர் இ எம் எஸ் பிரி பள்ளியில் தேசிய அறிவியல் தினம் கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. பள்ளியில் காமராஜரின் படங்கள் காட்சிக்கு வைக்கப்பட்டிருந்தது. எல்கேஜி, யூகேஜி சிறுவர்கள் காமராஜர் வேடம் அணிந்து பார்வையாளர்களை அசத்தினர். காமராஜரின் வரலாற்றையும் சாதனைகளையும் எடுத்துரைத்தனர். விழா ஏற்பாடுகளை பள்ளி முதல்வர் ராஜசேகர் தலைமையில் ஆசிரியைகள் செய்திருந்தனர்.
திருவாரூர் மாவட்டம் நீடாமங்கலம் அருகே உள்ள காலாச்சேரி கிராமத்தில் பழமை வாய்ந்த ஸ்ரீ மீனாட்சியம்மன் கோவில் உள்ளது. இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டு கும்பாபிஷேக பணி நிறைவடைந்து யாகசாலை பூஜை நடந்தது. யாக பூஜை நிறைவில் சிவாச்சாரியார்கள் கோபுர கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். திரளான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்தனர்.
ஆபீஸ்ல டோக்கன்ல நூறு ரூபாய் பணம் கொடுத்து காயின் வாங்கிக்கலாம். மண் தரையத்துக்கு கோயிலுக்கு ஏற்றாப்புல ஆபீஸ் போட்டிருக்காங்க சாரு. எல்லாருக்கும் அறிவிப்பு, மண் தரையை கீழே போகுது, மண் தரையை கீழே போகுது, கோயில்.
ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் யோக லட்சுமி நரசிம்மர் ஆஞ்சநேயர் கோயில் உள்ளது. கோயிலுக்கு தமிழகம், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, தெலங்கானா உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் வந்து சாமி தரிசனம் செய்கின்றனர். இன்று கோயிலுக்கு வந்த முதல்வரின் மனைவி துர்கா ஸ்டாலின் ரோப்காரில் சென்று நரசிம்மரை வழிபட்டு நேர்த்திக்கடனை நிறைவேற்றினார். துர்காவிற்கு கோவில் நிர்வாகம் சார்பில் மரியாதை செய்து பிரசாதம் வழங்கினர்.